Siragadikka Aasaiயில் இன்றைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். முத்துக்கு வந்து மீனா ஞாபகமாக இருக்குது. அதனால் மீனாவை கூட்டிகிட்டு வரலான்ட்டு போவாங்க. மீனாவை கூட்டிகிட்டு வரலான்னு போனால் அங்கே இருக்க மாட்டாங்க மீனா. அருண் இருப்பாங்க. அருண் போய் முத்துக்கிட்ட பேசுவாங்க. நீ வந்து எவ்வளோ நம்பிக்கையாக வச்சுருந்த உன் பொண்டாட்டி மேலே, உன் பொண்டாட்டியும் உன்னை மதிக்காமல் போயிட்டா இல்லை, உன்னை நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்தி விட்டுருவாங்க. அதை வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி அருண் ரொம்ப கேவலமாக பேசுவாங்க. உன்னை நான் இந்த வீட்டில் இருந்து மொத்தமாக பிரிக்கிறேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. மீனாவோட தம்பியிலேருந்து மீனாவோட அம்மா கிட்ட சீதா மீனாவையும் உன்கிட்ட இருந்து பிரிச்சிருவேன், மீனாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் பேசுவாங்க. அதை கேட்ட முத்துக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. நீ யாருக்கு யாருக்கு வாழ்க்கையை அமைச்சு தர்றது அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க. முத்து அருணோட ஷர்ட்டை பிடிச்சிட்டு இருக்கிறத மீனா பார்த்துட்றாங்க. அது கோவப்பட்டு, எதுக்காகங்க அருணோட ஷர்ட்டை பிடிச்சிட்டு இருக்கீங்க, விடுங்க ஃபஸ்ட்டு விடுங்க, சீதா பார்த்தா என்ன நினைப்பா, விடுங்க மொத அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க மீனா. ஆனால் அதை கேட்காம இவன் என்ன பேசுனான்னு உனக்கு தெரியுமா, எதுவுமே தெரியாமல் நீ வந்து பேசாத அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. ஆனால் மீனா வந்து முத்துவை தப்பாக நினச்சிப்பாங்க. முத்து இதை சரி பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு அடுத்து வர்ற ப்ரோமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.